ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். மக்காச்சோளம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், தக்காளி, இந்த மாதிரி நிறைய காய்கறி வந்து வச்சுருந்தோம். மக்காச்சோளம் வந்து இப்போ தான் கொஞ்சம் வந்து பெருசாக வந்திருக்கு, இன்னும் வரலை, இப்போ லைட்டாக தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. மக்காச்சோளம் வந்து அப்புறமா நான் வந்து இது வரைக்கும் பார்க்கல, அதாவது மக்காச்சோளம் வரது. ஆனால் சோளம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து செஞ்சுருந்தாங்க அப்பா, நான் பார்த்துருக்கேன். ஆனால் மக்காச்சோளம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என் பையன் வந்து மேலே பூ வருது இல்லைங்களா, அங்கே தான் மக்காச்சோளம் வருமானு சொல்லி கேட்டான். அதுக்காக நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இங்கே தான் மக்காச்சோளம் வரும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு காமிச்சிருந்தேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால பசங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் எல்லா செடியுமே நல்லாயிருக்கு. ஒரு ரெண்டு செடி மட்டும் பூச்சடிச்சுது, அது எதனாலன்னு தெரியல சரியாக காரணம். ஆனால் மீதி எல்லா செடியுமே நல்லா இருந்தது. மக்காச்சோளம் வந்து நல்லா இப்போ அந்த வர டைமு வந்துருச்சு. வீட்டு பின்னாடி வந்து நிறைய இடம் இருக்கிறதுனால சரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறி எல்லாம் வச்சுருக்கோம். எல்லாம் சாப்பிட்றதுக்கே அதுக்கப்புறம் எல்லோரும் கு கொடுக்கலாம். அந்த மற்றபடி வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சொந்தக்காரங்களுக்கு கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். எக்ஸ்ட்ரா எல்லாம் ரொம்ப பண்ணலை, ஜஸ்ட் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இங்கே ப உருளைக்கிழங்கு தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து வீடு கட்டின அப்புறமா எதுவும் பண்ணலை, நெல் மட்டும் ஒரு தடவை போட்டிருந்தாங்க. சரி இதெல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக பண்ணியிருக்கோம். இது வந்து தக்காளி செடி, நீட்டாக வந்து தக்காளி செடி வச்சுருந்தோம். தக்காளி செடியும் நல்லா வந்து ப காய் நல்லா பிடிச்சிருக்கு, ஆனால் இன்னும் பழுக்கலை. இந்த பக்கம் வாழை மரம் இருக்குது, பின்னாடி வந்து வாழைத்தோப்பு இருக்குது. இந்த நிலத்துல வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி பயிர் தான் வைப்பாங்க, தண்ணியை வச்சு வைக்கிற மாதிரி. அதனால் இதில் வந்து நல்ல விளைச்சல் வரும். இது வந்து கடுகு செடி. கடுகு செடி வந்து கொஞ்சமாக தான், ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கடுகு வந்து அப்படியே போட்டு விட்டது. பெருசான அப்புறமா அதை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அடித்து காய வச்சு நம்ம காய வச்சு க அடித்து வச்சிட்டோம்னா கடுகு வந்து நம்ம இந்த அரைச்சி சமையல்லாம் செய்யும்போது மசாலாஸ் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தான் இருக்குது. இங்கே வந்து கீரை விதையும் கொஞ்சமாக தான் போட்டோம். இந்த மாதிரி எல்லாம் ஏற்கனவே கீரையெல்லாம் பறிச்சாச்சு, இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் இடம் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூசணிக்காயெல்லாம் ஒன்று ஒன்றா வச்சுருக்கோம். பூசணிக்காய் மரம் அந்த செடி வந்து கொடி பரவுற மாதிரி கொஞ்சம் இடம் தள்ளி தள்ளி வச்சுருக்கோம். இதுதான் பச்சை மிளகாவும் கத்திரிக்காவும். அதுக்கப்புறம் அந்த பக்கமும் பச்சை மிளகா லைன்ஸ் இருக்குது. இது மாதிரி கத்திரிக்காய் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாகிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணவே முடியல. நான் கையில் வந்து கட் பண்ணால் அது ரொம்ப இதுவாக இருந்தது, டைட்டாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி விவசாயம்லாம் அந்த மாதிரி கட் பண்ணும் போதெல்லாம் பார்த்ததில்லை. அதனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால சரி கத்தி வச்சு கட் பண்ணுவாங்கன்னு நினச்சி நானும் சரி கத்திரிக்கோல் கொண்டு வந்து கட் பண்ணி பார்த்தேன். ஆனால் நல்லா வந்து வந்தது. கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் நிறைய இருக்குது, அது இன்னும் பறிக்கலை. இப்போ வந்து எல்லாருமே ஊரில் ஒரு வந்து எங்கள் கிராமத்தில் எல்லாருமே மோஸ்ட்லி வந்து கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாருமே செய்கிறத பக்கத்து வீட்டுக்கு அவங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மாதிரி கொடுப்பாங்க. நிறைய யார் வச்சுருக்காங்களோ அவங்க வந்து விற்றுருவாங்க. நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம். இப்போ அதாவது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தான் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வரும். ஒரு வேளை அதிகமாக வந்தால் வந்து யாருக்காச்சும் கொடுக்கலாம் அப்படின்னா, ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு வேளை நல்லா வந்து விவசாயம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரை மட்டும் பண்ணலான்னு சொல்லி தான் வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் செடி வந்து ஒரு ரெண்டு செடி மட்டும் காஞ்சிட்டுச்சு, மீதி எல்லாமே நல்லாயிருக்கு. தக்காளி செடியிலும் நல்லா தக்காளி பிடிச்சிருக்கு. இதில் வந்து முக்கியமாக என்ன போடுவாங்கன்னா, செடியை வந்து கொண்டு வந்து அப்புறமா நாங்கள் நட்ட அப்புறமா இந்த எரு இருக்குது இல்லைங்களா, அதாவது மாடு சாணம் வந்து காஞ்சுது, அதை தான் வந்து முக்கால்வாசி ஃபஸ்ட்டு பயிர் வந்து வச்ச உடனே, அதாவது நட்டுட்டு அப்புறமா அப்படியே எல்லா பக்கமும் அப்படியே தூவி விட்டுட்டாங்க. கையில் வந்து பிடிச்சி எல்லா இடத்துலையும் அந்த செடி பக்கத்தில் போகிற மாதிரி நிறைய வந்து போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து தண்ணி எப்போவுமே வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு அந்த மாதிரி எப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருக்குது கிளைமேட் வந்து இப்போ ஒரு சில ஒரு சில டைமில் டக்குன்னு வந்து பனி பெய்யும், ஒரு சில டைமில் அப்படியே மழை வரும், அதனால் சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் வச்சுட்டு இருப்போம். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறமா காய்கறி கட் பண்ணாலும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.